Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பேங்க் நிஃப்டி அண்ட் நிஃப்டிக்கான போஸ்ட் அனலைஸ் தான். ஆக்சுவலாக மார்க்கெட்டு இன்றைக்கி ஒரு நல்ல டவுனோ ஒரு நல்ல அப்சைடோ மூமெண்ட்ஸ் அதிகமாக கொடுக்கல. மேக்ஸிமம் மார்க்கெட்டே டோட்டலாக இன்றைக்கி மூமெண்ட் ஆனது நிஃப்டியை பொறுத்தவரையும் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். பட் இதில் நமக்கு என்ன ட்ரேடு கிடச்சிருக்கா அப்படின்றத தான் பார்ப்போம். அதே போல் பேங்க் நிஃப்டியில் மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா fifty five sorry fifty nine double six nine அதில் ஸ்டார்ட் ஆகி மார்க்கெட் எங்கே முடிஞ்சிருக்கு, fifty nine five seventy nine, ஒரு ஒரு பாயிண்ட் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது அந்தளவுக்கு மூமெண்ட்ஸ் இல்லை. பட் இதில் நமக்கு ட்ரேடு என்ன கிடைச்சிருக்கா அப்படின்றதான் பார்க்கணும். அதே போல் தொடர்ச்சியாக மார்க்கெட் ஒரு நல்ல டவுன் ட்ரேட் போயிட்டே இருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் வச்சிருக்கு. இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ரைடே அன்னைக்கு மேலே போகுமா அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி மார்க்கெட் என்ன ட்ரேடு கிடச்சிது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட starting points first candle red, second candle green. So twenty five seven zero three, so twenty five seven hundred call and put option எடுத்துப்போம். இதில் நமக்கு ட்ரேடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் ஸ்டார்டிங் கேண்டில். இந்த லைனை வந்து ரீடெஸ்ட் எடுத்திருந்தா நமக்கு ஒரு ட்ரேடு கிடச்சிருக்கும். பட் மார்க்கெட் என்னாச்சு, அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பாயிண்ட்ஸ் அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ரிவர்ஸ் ஆகி டூ ஹண்ட்ரட் ஒன் தேர்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரையும் போயிடுச்சு. ஓகே, நமக்கு எதுவும் கிடைக்கல. அதே போல் புட் சைடில் நம்ம பார்க்கும்போது ஒரு இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ். ஏன் நம்ம இந்த லைனை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்ல வந்தோம்னா மார்க்கெட் ஒரு நல்ல டவுனில் போயிட்டு இருக்கு. நம்மளோட மெயின் கான்செப்டு ரீடெஸ்ட் எடுக்கும் போது சப்போர்ட்லேருந்து ஒரு ட்ரேட் எடுத்துக்கிறது தான். ஆக்சுவலாக இதுதான் நம்மளோட க்ரீன் கேண்டில் ஸ்டார்டிங். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் கேண்டில் அவாய்ட் பண்ணிடுவோம், செகண்ட் கேண்டில்லேருந்து தான் பார்ப்போம். ஸோ செகண்ட் கேண்டில் ரெட்டில் இருக்குது, தேர்டு ஃபோரு ஃபிஃப்த்தில் ஒரு க்ரீன் கேண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ இந்த லைனை ஒரு ரீடெஸ்ட் இருக்கும்போது நம்ம ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம்னா மேக்ஸிமம் எவ்வளோ பாயிண்ட் எடுத்திருக்கோம், ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும். டீன்றது நிஃப்டியில் பொறுத்தவரையும் ஒரு நல்ல ப்ராஃபிட்டு தான். ஒரு மேக்ஸிமம் ஒரு த்ரீ லாட்ஸ் எடுத்துருந்தீங்கன்னாவே சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வந்திருக்கும் உங்களுக்கு. அதே போல் இதோட Stoploss எங்கே வைக்கணும், டார்கெட் எங்கே வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட Stoploss. இந்த க்ரீன் கேண்டிலுக்கு கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சா எக்ஸிட் ஆகிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இது கொஞ்சமாக இறங்கியிருக்கு, த்ரீ பாயிண்ட்ஸ் தான் இறங்கியிருக்கு. பட் அதை நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். இது ஒரு நல்ல கீழே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் நம்ம ஸ்டாப் லாஸாக போட்டுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம இங்கே எடுத்திருந்தோம்னா ஒரு டுவெல் பாயிண்ட்ஸ், அதுதான் நம்மளோட டா Stoploss. பட் அதே போல் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது நம்மளோட ப்ராஃபிட் அதோட ஐ, இன்னி டேவோட ஐயை எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸ் ஐ எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு இதுதான் மார்க்கெட். இங்கேருந்து மூவ்மெண்ட் கொடுத்து இங்கே போயிருக்கு. அகெயின் ரீடெஸ்ட் வந்தவொடனே நம்மளோட டார்கெட், ஃபர்ஸ்ட் டார்கெட் இதுதான், இதுதான் ஃபர்ஸ்ட் டார்கெட். நம்ம அதுக்கப்புறம் ட்ரையல் Stoploss போட்டு எக்ஸிட் பண்ணுறது தான் எக்ஸிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி ட்ரையல் Stoploss போடாமல் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Stoploss ஹிட் ஆகிட்டு இருக்கும். அகைன் இன்கேஸ் இதை வந்து நீங்கள் எடுத்து லாஸில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட Stoploss இங்கே வந்து ஹிட் ஆகிருக்கும். மேக்ஸிமம் ஒரு டுவெல் பாயிண்ட்ஸ்க்கு மேலே ஹிட் ஆகிருக்கும். ஸோ இன்னைய டேயில் உங்களோட நிஃப்டியில் Stoploss டுவெல் பாயிண்ட்ஸ் போயிடுச்சு. At the same time call சைடில் நோ ட்ரேட்ஸ். ஏன்னா நம்மளோட கான்செப்ட் எந்த இடத்துல நமக்கு ஸ்டார்டிங் கிடைக்குதோ அதே இடத்துக்கு ரீடெஸ்ட் வரும்போது மட்டும்தான் எடுப்போம். அட் the same time இந்த மார்க்கெட் ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அகைன் மேலே போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது சேம் சப்போர்ட்டில் நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஏன்னா மார்க்கெட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் மேலே போயிடுச்சு, த்ரீ ஹவர்ஸ் மேலே அகைன் அதே இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கமான்னா கஷ்டம்தான். மார்க்கெட் அதே இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பிரேக் அவுட் பண்ணி கீழே ஒரு க்ளோசிங் வச்சு தான் அகைன் மேலே மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கும். இன்கேஸ் நீங்கள் இது எடுத்திருந்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு Stoploss தான் ஹிட்டாக இருக்கும். ஸோ எப்பயுமே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, மார்க்கெட் Stoploss வந்து நம்மளோட சப்போர்ட்டு கீழே ஒரு கேண்டில் க்ளோசிங், அவ்வளோதான். அதே போல் ஒரு சப்போர்ட்டுக்கு வெயிட் நோட் பண்ணணும்னா அந்த சப்போர்ட் மினிமம் ஒன் ஹவருக்குள்ளே அதை ரீடெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு மேலே போய் ரீடெஸ்ட் எடுத்தால் அதை ரீசெட் வச்சாலும் நம்ம எடுக்கக்கூடாது. அதான் நம்மளோட main concept. Okay okay let's check and Bank Nifty. Bank Nifty is same. நம்மளோட Second candle fifty nine five twenty nine. So fifty nine six hundred call and put option எடுத்துப்போம். Fifty nine six hundred call and put option இதெல்லாம் நம்ம ட்ரேட் எடுக்கும் போது எடுத்தது. ஸோ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஓகே, தென் இதுதான் நம்மளோட support level. Because this is the first candle, this second candle. After that the retest is the same level is getting the one trade. அதே இடத்துல நமக்கு ஒரு ட்ரேடு கிடச்சி மேக்ஸிமம் நம்மளோட Stoploss எது, இன்னி டேவோட ஐ, இதை எடுத்திருந்தாவே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட் பாயிண்ட்ஸ், ஒரு த்ரீ லேக்ஸ் எடுத்திருந்தீங்கன்னாவே நைன் டு டென் தௌசண்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருக்கும். ஃபார் சிங்கிள் ட்ரேடில் சிங்கிள் ட்ரேடில் த்ரீ லாட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா nine thousand to ten thousand உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருக்கும். அதே போல் புட் சைடில் பார்க்கும்போது நமக்கு இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ். Why? Because நம்மளோட ரெட் கேண்டில் வந்து ஒரு க்ரீன் கேண்டில் ஓப்பன் ஆனதுலேருந்து ரீடெஸ்ட் எடுக்கும்போது ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோன்னா நமக்கு Stoploss ஹிட் ஆயிருக்கும். மேக்ஸிமம் எவ்வளோ பாயிண்ட்ஸு கிடச்சிருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் லாஸில் போயிருக்கு. ஸோ இங்கே கிடைச்ச ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் பண்ணிங்கன்னா ஒரு செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு லாபம். ஸோ இன்னைய trade seventy six points bank நிஃப்டியில் நமக்கு ஒரு gain. At the same time நிஃப்டியில் பார்க்கும்போது நமக்கு ஒரு லாஸ், அகைன் லாஸ், இது ஒரு twelve points, twelve plus twenty six thirty points நமக்கு லாஸில் போயிருக்கு. ப்ராஃபிட் மேக்ஸிமம் உங்களுக்கு சிக்ஸ் டு ஃபைவ் தௌசண்ட் கிடச்சிருக்கும் ஃபார் சிங்கிள் டே. இப்படி தான் மார்க்கெட்டை நம்ம அனலைஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கணும். அவசரப்பட்டுட்டு நம்ம மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகுது, ஸோ இங்கேருந்து மேலே போகுதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ட்ரேட் எடுத்தோம்னா அதுக்கு கீழே கேண்டில் வைக்கும் போதே நம்ம ஒரு நெவர்னஸில் க்ளோஸ் பண்ணிடுவோம். அது போல் பண்ணக்கூடாது. எப்பயுமே சப்போர்ட்டுக்கு வந்தால் தான் ட்ரேடு, இல்லைன்னா நோ ட்ரேட். ஏன்னா மாதம் ஃபுல்லாக ட்ரேட் எடுக்கிறத விட சப்போர்ட்டுக்கு வந்தால் ட்ரேட் எடுங்க, நீங்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் மூவ்மெண்ட் பண்ணலாம். ஓகே, let's இன்னைய மார்க்கெட் ஒரு நல்ல ட்ரேடு கிடச்சிருக்கு. அதே சேம் டைம் நாளைக்கு மார்க்கெட்டு வந்து லீவுன்றதால Indian market holiday. So Friday market எப்படி போகும் அப்படின்றத பார்ப்போம். ஃப்ரைடே மார்க்கெட்ஸ் மூமெண்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம ஒரு ட்ரெண்ட் லைனை போட்டு வைப்போம். ஏன்னா ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஒரு ட்ரேடு எக்ஸிக்யூட் ஆகிறதும் ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட் இதில் எந்த சைடு பிரேக் அவுட் பண்ணாலும் அதை வந்து இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அகெயின் ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள், ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். அதே சேமில் புட் சைட்லேயும் சேம் மார்க்கெட் இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இதை ரீடெஸ்ட் பண்ணும் போது அகைன் ஒரு ட்ரேட் எடுங்க, ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதே போல் பேங்க் நிஃப்டியில் பார்க்கும்போது இது ஒரு நல்ல ட்ரெண்ட் லைனில் இருந்தது, இதை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ரீடெஸ்ட் வச்சுருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் இதுக்கப்புறம் நமக்கு தேவை கிடையாது, ஏன்னா அதை பிரேக் அவுட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டு வச்சுருவோம். இந்த ட்ரெண்ட் லைன் வேண்டாம், ஏன் அப்படின்னா மார்க்கெட் எந்த அளவுக்கு மூமெண்ட்ஸ் கொடுக்குமா தெரியாது. இப்போ வந்து ஒரு நல்ல கன்சாலிடேட்டில் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு கன்சாலிடேட் ஃபைல்லேருந்து எந்த சைடு மூவ்மெண்ட் கொடுத்தாலும், ஐ மீன் ஃப்ரைடே அன்னைக்கு இதை பிரேக் அவுட் பண்ணால் இங்கேருந்து ரீடெஸ்ட் வரும்போது ஒரு ட்ரேடு எக்ஸிட் பண்ணுங்கள். அதே போல் புட் சைடில் சேம் இதை பிரேக் அவுட் பண்ணும்போது பண்ணிங்கன்னா ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. ஏன் ரெண்டு சைடும் கொடுக்குறேன்னா மார்க்கெட் நம்ம சொல்கிற சைடு தான் போவோன்றது கிடையாது. மார்க்கெட் எந்த சைடு மூவ்மெண்ட்ஸ் கொடுக்குதோ அந்த சைடு நம்மளும் மூவ்மெண்ட் கொடுத்து போகணுன்னா நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட்டை பார்த்துட்டோம். ஃப்ரைடே அன்றைக்கி பார்ப்போம் மார்னிங் ஒரு வீடியோவோட. To subscribe our channel and thank you and happy Pongal. Bye.